நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம்.
நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார், எந்தெந்த விஷயங்களில் குரு பகவான் ஒரு பாதுகாப்பு மற்றும் மகிழ்ச்சிகளை கொடுக்க போகிறார் என பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானின் ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாம் இடத்தை தான் குடும்பஸ்தானம் சொல்லுவோம். தனுசு ராசி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவானின் வீடு. ஸோ இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் மற்றும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசி குரு பகவானின் வீடு. அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ குடும்பஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்து வக்ர நிலையில் ஏற்படும் பொழுது, வக்ர நிலையில் குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை உங்களுக்கு முற்றிலுமாக அடைவதற்கான சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் வங்கி கடன், நம்ம லோனுக்காண்டி ரோடு ரோடாக அலையிறோம், எப்படியா பேங்க் லோனை வாங்கி ஒரு வீடு கட்டிடலாம் அல்லது பேங்க் லோனை வாங்கி ஒரு பிரச்சனையை முடிவு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்த விஷயங்களில் பலவிதமான தடைகள், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, வங்கிக்கு போனாலும் அலைச்சலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா, இந்த வக்கர பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு உறுதியாக வங்கி கடனின் நல்ல விதமான முன்னேற்ற நிலை கிடைத்து வங்கியில் பணம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். மற்றும் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பார்க்குறவங்க, கமிஷன் அடிப்படையில் மற்றும் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். போகிற இடத்துல அப்படிலாம் தடையாகவே நின்றுக்கிட்டு இருக்குது, நம்மளும் இடத்த காட்டுறோம், பிடிச்சிருக்குங்காங்க, திரும்ப காலதாமதம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தில் இருக்கீங்கன்னா, அந்த நிலை மாறி நீங்கள் காட்டின இடத்துக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அட்வான்ஸ் போட்டு உங்களுக்கும் தொகையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
கூட்டு தொழில் பண்ணுறோம், கூட்டு தொழிலில் ஒரே குழப்பமாக இருக்குது, பார்ட்னருக்கு எனக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த கருத்து வேறுபாடுலேருந்து வெளியே வர முடியல, அவர் என்னைய புரிஞ்சிக்கலையா இல்லை நான் அவரை புரிஞ்சிக்கலையாங்கிற குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, கூட்டுத்தொழில் நல்ல விதமான லாபத்தையும் மற்றும் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. புதிய ஏஜென்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் முடிவெடுக்குன்னு நினச்சிருக்கீங்கன்னா கட்டாயமாக இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் புதிய ஏஜென்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முடிவெடுத்து அதன் மூலமாக ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் எடுத்து வைப்பதற்கான சூழ்நிலைகள் கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன. ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது வாழ்க்கையில், இந்த விஷயத்தை மட்டும் நான் முடிச்சிட்டேன்னா நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு எந்த விஷயத்தை நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக மனசுக்குள்ளே வச்சுருக்கீங்களோ அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி அந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைச்சி ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நீங்கள் சந்திப்பீர்கள். உங்களுடைய தகப்பனாரின் மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அப்பாவுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அப்பாவுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு சொல்வது என்னென்னா, உங்களுடைய அப்பாவின் மருத்துவ செலவு குறையும், மருத்துவ முறை ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு சிறப்பான தன்மை அடைந்து அவர் உடல் ஆரோக்கியத்தை நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான காலகட்டமாக இருக்க போகுது. இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் ராஜதந்திரத்தை யாரெல்லாம் பயன்படுத்துகிறீர்களோ, ஒரு பிரச்சனை எதிர்கொள்வது எப்படி, ஒரு நல்ல விஷயத்தை மாற்றத்தை ஏற்படுத்துவது எப்படின்னு ராஜதந்திரம் பயன்படுத்தும் அனைத்து விருச்சிகராசினியர்களுக்கும் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றமான வெற்றிகரமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் ஹோட்டல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் உணவு தயாரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதிவிதமான லாபங்கள் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை கிடைக்குங்கிறது கிரகங்கள் குரு வக்கர பயிற்சியில் உங்களுக்கு கொடுக்கின்றன. இந்த குரு வக்கர பயிற்சியில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிடிவாதம் என்பது உங்களுக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புண்டு. ஸோ முன்கோபத்தையும் பிடிவாதத்தையும் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா கட்டாயமாக பெரிய பாதிப்பை இழப்பையோ சந்திக்க மாட்டீங்க. ஒரே விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் யோசிக்க வேண்டிய காலகட்டம் வரும். அந்த காலகட்டங்களில் வந்து நிதானமாக முடிவெடுத்து செஞ்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உண்டு. இளைய சகோதர சகோதரிகளுக்கு உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அவர்களை புரிய வச்சு நீங்கள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் தலைவலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ மருத்துவரை நாடி அதற்கான மருத்துவத்தை எடுத்துக்கோங்க. இந்த குரு வக்கர பயிற்சியானது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. முதலீடு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக முதலீடு பண்ணுங்கள். மாற்றங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு, கவலைப்பட வேண்டாம்.
விருச்சிக ராசிக்காரங்க ஏற்கனவே குரு பேச்சு நல்லா தான் இருந்தது. இப்போ வக்ரகதின்றீங்களே, வேறு ஏதாவது ஆகிடுமோ, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு பயப்படாதீங்க. ஏனென்றால் வக்ரம் பெற்றால் முழுவதுமாக பின்னோக்கி வந்துட மாட்டாங்க. ஒரு இரண்டாம் கட்டம் தரையில் தான் இருப்பாங்க. ஆற்றுல பாதி சேத்துல பாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அப்போது உங்களுக்கு அந்த 6க்குரிய பலனும் கிடைக்கும், 7க்குரிய பலனும் கிடைக்கும். ரெண்டுமே சேர்ந்து தான் வரும். இருந்தாலும் உங்கள் ராசியாதிபதி செவ்வாய்க்கு குரு நட்பாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நன்மையான பலன் தான் அதிகமாக நடக்க போகுது. கவலைப்பட வேணாம். அப்படி பார்க்கும்பொழுது உங்கள் விருச்சிக ராசிக்கு வந்து இப்போது 7ஆம் இடத்துல இருந்து பலனை கொடுத்திருந்த குரு 6ஆம் இடத்துக்கு பின்னோக்கி வந்திருக்காரு. அப்போது 6க்குரிய பலன் கண்டிப்பாக கொடுப்பாரு, 7க்குரிய பலனும் கொடுப்பாரு. அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். அது வந்து பேருதவியாக இருக்கும். நீங்கள் ஒன்று கேட்பீங்க, அது டபுளாகவே கிடைக்கும். அது மாதிரி கிடைச்சி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துடும். எதிரிகள் தொல்லை கண்டிப்பாக ஒழிஞ்சிரும். புதுசாக புதுவிதமான படிப்புகள் படிப்பீங்க, புதுவிதமான திட்டங்கள் தீட்டுவீங்க, பிளான்லாம் போடுவீங்க. பெரும்பாலும் சோகமாக இருந்தவங்களாம் இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாகி உங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. மற்றவங்கள பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்களா? பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்கள பற்றியே பார்த்துட்டு இருப்பாங்க, மற்றவங்க மேலே பொறாம போடுவாங்க. அவங்க நல்லா இருக்காங்களே, இவங்க இப்படி இருக்காங்களே, அவங்க இப்படி தான் ஒரு விரக்தியான மனநிலை தான் பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு இருந்துன்னு இருக்கும். அதெல்லாம் இப்போ மாறிடும். ஏனென்றால் இப்போ நல்ல விஷயம் நடக்க போகிறனால அதை யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்காது. உங்களுக்கு நல்ல விஷயமா நடந்துக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் ஏன் அதை யோசிக்க போகிறீங்க? அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு இந்த குரு பெயர்ச்சியால். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா உங்கள் கொடுக்கல் வாங்கல், குடும்பத்தில் உள்ளவங்களால் ஒற்றுமையாக இருக்கிறது, எல்லா விஷயத்துலையும் ஏற்றமாக இருக்கிறது, படிப்பு வகையில் முன்னேற்றம் ஆகிறது, எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. புதுசாக உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அவங்க மேன்மை அடைய போகிறாங்க. உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு அது மாதிரி கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். வெளியூர் மாற்றலாகி அது மூலிமா நல்ல பலன் கிடைக்க போகுது. தொழிலும் நல்லா வெற்றி பெறுவீங்க. கூட பங்குதாரர் சேர்ந்து அவங்க உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரத்துலேயும் நல்லா வளர்ச்சி அடைய போகிறீங்க. வேறு வேறு இடத்துக்கு வியாபார ஸ்தலத்தை மாற்ற போகிறீங்க. அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். போட்டி பந்தயங்களை கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கிட்டால் வெற்றி கிடைக்கும். இதுவும் உண்மையான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி போயிட்டு வரலாம்.
அங்கே உள்ள தொடர்பும் கிடச்சி அது மூலிமா இங்கேருந்து நீங்கள் வருமானத்தை பார்க்கலாம். ஏஜென்சி கமிஷன் மூலிமா சம்பாதிக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆராய்ச்சித்துறை, மருத்துவத்துறை, இது மாதிரி உள்ள துறைகள்லாம் நல்லா சீர்பட்டு இருக்க போகிறீங்க. அதில் இருக்கவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இது இல்லாமல் வந்து பூமி லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா முன்னேற்றம் அடைய போகிறீங்க. அதெல்லாம் நல்லா வரப்போகுது உங்களுக்கு. காவல்துறை, இராணுவத்துறை இதில் இருக்கவங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்க போகுது. நிர்வாகத்துறையில் இருக்கவங்களும் நல்ல பலன் கிடைக்க போகுது. இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் தைரியமாக இருந்து எது வேணாலும் செய்யலாம். துணிச்சலாக இருந்து போராடலாம். வாழ்க்கை உங்களுக்கு வந்து நல்லபடியாக விஷயங்கள், அனுபவங்களை கொடுத்து அது மூலிமா நல்லது நடத்தக்கூடிய நேரமாக தான் இப்போ இருக்குது உங்களுக்கு. அதனால் மேன்மை அடைஞ்சிருவீங்க, வெற்றி பெற்று வந்துடுவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு ஜெயிப்பீங்க. இதுவும் உண்டு. நண்பருக்குள்ளே நான் பாரு இப்போ நான் இதை முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி நண்பர் பாராட்டுவார். உங்களை உறவு மூலியமாகவும் பாராட்டுவீங்க. உறவுகளுக்கு உதவி பண்ணுவீங்க. அவங்களும் விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க. இதெல்லாமே நல்ல நேரம் கிடைச்சிட்டாலே அது மாதிரி தான் அமையும் போது வந்து இது மாதிரிலாம் நடக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு யார்கிட்டையும் சொல்லக்கூடாத ஒரு விஷயமா சொல்ல மனசில் போட்டு புதைச்சின்னு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நல்ல நேரம் வரும்போது நீங்கள் நம்மளுக்கு உங்களுக்கு விருப்பமானவங்கக்கிட்ட ரொம்ப உங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவங்களுக்கு சொன்னாக்கா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. எப்பயுமே அப்படி மனசில் போட்டு அழுத்திருந்தால் டென்ஷன் ஆகும். அது மூலிமா மன உளைச்சல் ஏற்படும். மன உளைச்சல் ஏற்படுனாக்கா சிந்தனைகள் மறையும். சிந்தனைகள் மறைஞ்சால் எந்த செயலும் செய்ய முடியாமல் போகும். இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. உங்கள் உடம்பும் பாதிக்கும். அதனால் பெரும்பாலும் உங்களுடைய ரகசியங்கள் முக்கியமானவங்களை சொல்லி கொண்டு வாங்க. நீங்கள் செய்ய போகிற விஷயத்தை முடித்த பிறகு செய்யுங்க. அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் நீங்கள் முருகருடைய வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷம். அதுலேயும் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போகலாம். அந்த மாதிரி நவபாஷண தண்டாயுதபாணி கோயில் பழனியில் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம். இது மாதிரி உள்ள முருகர் கோயிலை வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அங்கே கொடுக்கக்கூடிய விபூதியை வாங்கிட்டு நீங்கள் தினசரி தரிச்சிட்டு வரணும். அப்படி பண்ணாலும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் நெருப்பு ஸ்தலங்கள்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு சிவன் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வழிபட்டு வரலாம். அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். நிறைய இது மாதிரி ஹோமங்கள் வளர்க்குற இடங்கள்லாம் நீங்கள் போய் இங்கே அங்கே போய் நின்று அது உங்களால் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் அங்கே செய்கிற இடத்துல போய் அதை பயன்பெறலாம், பங்கு பெறலாம். கோயிலில் நிறைய கோயிலில் நடக்கும், பொதுவாக பண்ணுவாங்க, ஹோமம் வளர்த்து பண்ணுவாங்க. அப்போ அதில் போய் கலந்துக்கலாம், எல்லாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் நீர்நிலைகளுக்கு ஜீவராசிக்கு வந்து உணவு அளிச்சுட்டு வாங்க, அது நல்லது நடக்கும்.
குரு வக்ர பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே வந்து குரு எப்போ வக்ரம் ஆகுறாரு அப்படின்னா 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வந்து குரு வந்து வக்ரம் ஆகிறாரு. அதே மாதிரி எப்போ குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னா 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த வக்ரம் வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம், அதாவது குரு வக்ரம்ங்கிறது வந்து கிட்டத்தட்ட 4 மாதம் இருக்குது. இந்த 4 மாதத்தில் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள், அதாவது பொருளாதார ரீதியாக நிறைய நன்மைகள் தான் நடக்க போகுது. உங்களுடைய ஜனனகால ஜாதகம் இருக்கு இல்லையா, பர்த் ஹாரோஸ்கோப் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது கிரகங்கள் வக்ரமாக இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதாவது 100க்கு 200% வந்து உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும், விருச்சக ராசி விருச்சக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு 2, 5 கூடையவர் 7ல் இருக்கார். ஆல்ரெடி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். இப்போ வந்து இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்குது. 4ஆம் இடத்துல வந்து சனி இருக்கார். அர்த்தாஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சனியோடைய பார்வை இருக்குது. அவரும் வக்ரமாக இருக்கார். இப்போ குருவும் வக்ரமாக இருக்கார். இப்போ அப்போ வந்து சனியோடைய பார்வையிலிருந்து உங்களை காப்பாற்றுவாருன்னு வச்சுக்கோங்களேன். சனியோடைய பார்வையிலிருந்து குரு வந்து காப்பாற்றுறதுக்கு தான் வக்ரமாக இருக்காருன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 4 மாத காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதாவது நடக்கக்கூடியதெல்லாம் வந்து திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களாலேயே நம்ப முடியாது அந்தளவுக்கு. மெயினாக வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக நல்ல, அதாவது ஒரு பெரிய லெவலில் பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக அதாவது இந்த விருச்சக ராசி மாதிரி ஒரு சுறுசுறுப்பான ஆளை பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல டக்கு டக்கு டக்குன்னு வேலை பார்த்துருவாங்க. அதாவது ஒருத்தர் சாதாரணமாக ஒருத்தர் வந்து 1 மணி நேரம் பார்க்கக்கூடிய வேலையை நீங்கள் கரெக்டாக வந்து ஆஃப் அன் ஹவரில், அதில் பாதி டைம்லேயே நீங்கள் முடிச்சிடக்கூடிய அமைப்புகள் தான். இதனாலேயே இயற்கையாக உங்களுக்கு வந்து திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்குது. பொதுவாகவே விருச்சக ராசிக்கு எப்போவுமே திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து கூடுதலாக இருக்கிறதுக்கு காரணம் சனியோடைய பார்வையும் இருக்குது. ஏன் திருஷ்டி தோஷம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, ஒரு விஷயத்த ஈஸியாக ஃபாஸ்ட்டாக செய்வீங்க மற்றவங்களை காட்டிலும். ஒரு இது வந்து என்னென்னா, இந்த அனுஷம் கேட்டை நட்சத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அவங்களாம் ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க, இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. பேசி ஜெயிக்கவே முடியாது. யார் என்ன பேசலாம் அதை லாக் பண்ணக்கூடிய அமைப்பு. ஒரு இப்போ வேலையில் ஒரு நிறுவனத்தில் இருக்கீங்க, தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா அதை திறம்பட செயல்படக்கூடியது, நிர்வாக திறமை, கரெக்டாக மற்றவங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அப்புறம் ஒரு வேலையை தான் ஃபாஸ்ட்டாக முடிப்பீங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, இதனாலேயே உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க தொழில் ரீதியாக நிறைய போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். விருச்சக ராசிக்காரங்க மேலே எல்லாருமே பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு வந்து இருப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு திருஷ்டி தோஷம் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த குரு வக்ர பார்வையில் வந்து அந்த திருஷ்டி தோஷமெல்லாம் விலகிரும். நிறைய நன்மைகள் தான் நடக்கும். பார்ட்னர்ஸ், புதிய பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இந்த குரு வந்து வக்ரமாகும் போது உங்களுடைய ஜாதகத்துலேயே வக்ரகிரகம் இருந்துச்சுன்னா குரு 7லேருந்து உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ அந்த 11ஆம் இடம் லாபஸ்தானம். திடீர்னு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிறது, ஒரு பெரிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறது, உங்களுடைய ஆசை அபிலாசைகள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது.
இந்த குரு வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போது நீங்கள் கூடுதலான பலன்கள் போடணும். எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனெல்லாம் நிவர்த்தி பண்ண முடியும். இந்த வாழ்க்கை, அதாவது இந்த 4 மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு கடன் இல்லாத வாழ்க்கை அமையணும்னா நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே இந்த இது வந்து உங்களுக்கு வந்து குரு வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கார். இப்போ வக்ரமாக இருக்கனால புது புது விஷயங்களாக உங்களுக்கு தோணும். அதை எல்லாமே அந்த புது புது விஷயங்கள்லாம் செயல்படுத்துங்க. உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தோணுதோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்துங்க. அத்தனையுமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். குரு வந்து உங்களுக்கு 5 குடையவர். 5 குடையவர் அப்படிங்கும்போது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. தெய்வ அனுகூலத்தையும் அவர் கொடுப்பாருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களோட குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதாவது நல்ல பலன்களெல்லாம் பெறணும் அப்படின்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் அப்படிங்கிறது முக்கியம். பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க யதார்த்தமாக எல்லா விஷயங்களையும் வந்து யோசித்து செயல்படுத்தக்கூடியவங்க. ஆனால் அதுக்கு தடை பண்ணுறது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிரிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய், விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அவரே என்ன செய்கிறாரு அப்படின்னா 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. அவரே 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கனால இயற்கையாகவே வந்து விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் தொந்தரவு அதிகமாக இருக்கும். அதில் என்ன பேட் அப்படின்னா யார் எதிரின்னு உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு அகெயின்ஸ்டாக ஒருத்தவங்க செஞ்சிட்ருப்பாங்க, இவங்க தான் எதிரி அப்படின்னு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சிச்சுன்னா அதை கரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு எதிரி யாருன்னே தெரியலன்னா என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு எதிரிகள் சூழ்ச்சிகள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி இருந்து பண்ணுவாங்க. அதனாலேயே உங்களுடைய நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப பேடாக சந்திப்பீங்க. அதே மாதிரி நிறைய நம்பிக்கை துரோகங்களுக்கும் உங்களுக்கு வந்து நிறையா நடக்கும். விருச்சக ராசிக்கு வந்து நிறைய நம்பிக்கை துரோகமும் நடக்கும். முக்கியமாக அனுச நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரத்துக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எதிரி தான் உங்களுக்கு முன்னாடி இருந்து எதுவும் செய்ய முடியாது. அதனால் இப்போது உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி என்ன, அதாவது திசை என்ன திசைன்னு பார்த்துக்கோங்க. இந்த குரு வக்ர காலகட்டங்களை நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து இப்போ ஏதாவது எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறீங்க அப்படின்னா இவ்வளோ நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, IPS, IAS, TNPSC, service commission exams இதெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் எழுதுங்க, நல்ல எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பாக கை மேலே பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணத்தில் வந்து இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு தடைகள் இருந்திருக்கும். அதாவது மாப்பிள்ளை வீடோ பார்த்துருப்பாங்க, பொண்ணு வீடு பார்த்துருப்பாங்க. ஆனால் எந்த தகவலுமே இன்ஃபர்மேஷனுமே சொல்லலை, அப்படியே போட்டு வச்ச கிடப்பில் இருக்கும். ஆனால் இந்த 4 வக்ர காலத்தில் டக்குன்னு திருமணமே முடியும். இந்த 4 மாதத்துக்குள்ளே திடீர்னு ஒரு திருமண பிராப்தம் உங்களுக்கு வரும், திருமணமே முடிஞ்சிடும். அந்த மாதிரி அதே மாதிரி ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகிருக்கும் உங்களுக்கு, ரொம்ப நாளாக குழந்தைகள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, எந்த விஷயமே நடக்காமல் இருந்திருக்கும். அவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான குரு வக்ர காலகட்டங்களில் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க. உடனே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டு ரொம்ப அடுத்தடுத்தது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும் பழிக்கணும் அப்படின்னா வக்ர காலங்களை செய்யும்போது அது அப்படியே சக்ஸஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க, சொத்துலேருந்து நமக்கு உண்டான பாகம் வந்து வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாம் இந்த காலகட்டம் வக்ர காலகட்டங்களில் அதுக்குண்டான முயற்சிகள் பண்ணுங்கள். அதாவது சொத்தை பிரிச்சிருப்பாங்க, ஆனால் அதுக்குண்டான பணம் முழுசாக வந்து சேராமல் இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கெங்கே எந்த அதாவது உங்களுடைய விஷயங்கள் எப்படி செய்யணுங்கிறத கரெக்டாக பிளான் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த வக்ர காலகட்டங்களை அதை செய்யும்போது உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அதாவது நல்ல பலன்களாக வரும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வீட்டில் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்ககிட்ட அனுசரித்து செல்லணும். பொதுவாகவே விருச்சக ராசிக்காரங்க வந்து டக்கு டக்குன்னு பேசுவாங்க. அதாவது எது நியாயமோ அதை பேசுவீங்க. ஆனால் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல பேர் அப்படிங்கிறது கிடைக்காது. எப்போவுமே அதை எதிர்பார்க்காதீங்க. ஏன் அப்படின்னா குடும்ப நபர்களை பொறுத்த வரைக்கும் நியாயத்தை பேசக்கூடாது. தப்பே இருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதை செய்ய மாட்டீங்க. ஆனால் குடும்பத்துக்காக தான் நீங்கள் அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு உழைச்சி கஷ்டப்படுவீங்க. பட் ஆனால் அது அவங்களுக்கு புரியாது. இது வந்து விருச்சக ராசியோடைய சாபம்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் வந்து இந்த காலகட்டங்களில் வக்ர காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள் உங்கள் மேலே வைக்கிறாங்கன்னா அதை அமைதியாக கடந்து போகிறது உத்தமமான விஷயம். இந்த காலகட்டத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனையாகி பிரியறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால அமைதியாக நீங்கள் கடந்து செல்லணும். அமைதியாக கடந்து செல்லுங்கன்னு சொல்கிறது நான் சொல்கிறது ஈஸியாக இருக்கும். அது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வேறு வழி கிடையாது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் அமைதியாக போனால் மட்டும்தான் உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நீடிக்கும். இல்லைன்னா பிரச்சனையாகி பிரியறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகளை வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் ஆர்வம் கம்மியாகும், ஞாபகத்திறன் இருக்காது. சனியோடைய பார்வை இருக்கனால படிக்கவே ஒரு சிலருக்கெல்லாம் பிடிக்காது. பட் ஆனால் படித்தாதான் நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறத முடிவோடு இருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல நல்ல ஒர்க்கெல்லாம் கிடைக்கும். வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அது கிடைக்கும். அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்க, அரசாங்கத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். திடீர்னு வளர்ச்சி அடையும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல பாராட்டு, அங்கீகாரம், திடீர்னு ஒரு பெரிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். பெண்களுக்கு வந்து முன்னேறதுக்கு உண்டான காலகட்டங்கள். ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் உண்டு. பொதுவாகவே உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இப்போ வந்து உங்களுக்கு உண்டான அமைப்புகள்லாம் தானாக தேடி வரும். இதை கரெக்டாக எப்படி பண்ணணும், உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிது அப்படின்னா அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அதை எப்படி மேலும் மேலும் பெருக்கிறது அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் யோசித்து செயல்பட்டீங்கனாலே பெரிய உங்களுடைய வாழ்க்கையில் செட்டில் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து கொண்டு வர முடியும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி, அதாவது குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.